Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் பார்க்கிற போகிற பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 10வது வசனமும் 11வது வசனமும். 10வது வசனத்துல அந்த முதல் லைன் சொல்லுது, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அடுத்ததாய் 11வது வசனத்துல அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். இங்க ரெண்டு விதமான காரியங்களை குறித்து பார்ப்போம். 10வது வசனத்துல பிதாவின் அன்பை குறித்து நாம் பார்ப்போம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அப்படியானால் கர்த்தர் தமக்குண்டான ஒரே பேரான குமாரனை அவர் நமக்காய் சிலுவையில் நொறுக்க சித்தமுள்ளவர் ஆனார். அல்லேலூயா. ஏன் ஆண்டவருடைய அன்பு பெருசுன்னு சொல்றோம்? ஏன் ஆண்டவருடைய அன்பு உண்மையான அன்புன்னு சொல்றோம்? குழந்தை பெற்றவங்களுக்கு தெரியும், தன்னுடைய பிள்ளை கீழே விழுந்து சின்ன அடிபட்டாலே நமக்கு மனசெல்லாம் பதறும். அது பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சோ, பிள்ளைக்கு அடிபட்டுருச்சோ, நம்ம பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி நம்ம மனசெல்லாம் ரொம்ப பதறும். நம்ம பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா நம்மளால தாங்கிக்க முடியாது. அப்பேற்பட்ட பிதாவானவர் தன்னுடைய குமாரனை நம்முடைய பாவங்களுக்காய், அற்பமான மனுஷர்களாகிய நம்முடைய பாவங்களுக்காய், நம்முடைய சாபங்களுக்காய் நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஒரே பேரான குமாரனை, பொதுவா தனக்கு ஒரே ஒரு பிள்ளை இருக்கு, ஒரு பிள்ளை தான் இருக்கு அப்படின்றவங்க ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்க. அந்த பிள்ளைக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து, அந்த பிள்ளையை சந்தோஷப்படுத்தி, அந்த பிள்ளை சந்தோஷப்படுத்தி அழகு பார்ப்பாங்க. அதுதான் பெற்றவங்களுடைய அன்பு. அந்த அப்படி வளர்க்கிறதான தன்னுடைய குமாரனையே நமக்காய் அவர் கொடுக்க அவர் சித்தமுள்ளவர் ஆனார். அல்லேலூயா. இதுதான் பிதாவினுடைய அன்பு. அடுத்ததாய் நாம் இயேசு கிறிஸ்துவாகிய குமாரனுடைய அன்பை பார்ப்போமானால், அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு, 11வது வசனத்துல சொல்லப்படுகிறது, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். நாம பொதுவா ஒருத்தருக்காக ஒரு சாக்ரிஃபைஸ் பண்றோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்யறோம், இல்ல ஒருத்தரால நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா, அந்த கஷ்டத்தின் மத்தியில நம்ம சந்தோஷப்படுறதால ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, நம்ம கஷ்டப்படுறப்ப நம்மளால என்ன பண்ண முடியாது அப்படின்னா சந்தோஷப்பட முடியாது. ஆனா இங்க குமாரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனை கண்டு, அல்லேலூயா, தான் கஷ்டப்படுகிறதை கண்டு, நான் வியாகுலப்படுறதை கண்டு, தன்னுடைய ஆத்மா வருத்தம் அடைகிறதை கண்டு, என் பிள்ளைங்களுக்காக என் ஆத்மா இவ்வளவு வருத்தம் அடையுது, என் பிள்ளைங்களுக்காக என்னுடைய பிள்ளைங்களுடைய பாவம் இதனால என்னுடைய பிள்ளைங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவர் தன்னுடைய கஷ்டத்துல getting a satisfication. அப்போ ஆண்டவர் வந்து அதுல திருப்தி ஆகுறத குறிச்சு நம்ம பார்க்கிறோம். நம்ம ஒருவேளை நம்ம மத்தவங்களுக்காக கஷ்டப்படும் போது நம்ம அதுல திருப்தி ஆகுமான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. அதுல சந்தோஷப்படுவோமான்னு கேட்டாலும் வாய்ப்பே கிடையாது. ஆனா குமாரனுடைய அன்பு இதுதான். நமக்காய் அவர் பாடு அனுபவிக்கிறதுல, நமக்காய் அவர் கஷ்டப்படுறதுல அவர் வந்து திருப்தியானார், அவர் சந்தோஷம் உள்ளவரா இருந்தார். இதுதான் பிதாவினுடைய அன்பும் குமாரனுடைய அன்பும். இதனாலதான் சொல்றோம், இயேசு கிறிஸ்துவின் அன்பே மெய்யான அன்பு.
உலக மனுஷர்களுடைய அன்பை பார்க்கிலும் அவருடைய அன்பு ஏன் மேலானதுன்னு சொல்லி இதனாலதான் நம்ம சொல்றோம். அவர் நமக்காய் தன்னுடைய குமாரனையே கொடுக்க அவர் சித்தமுள்ளவரானார். அதே போல இயேசு கிறிஸ்துவும் தான் பட்ட கஷ்டத்தை பார்க்கிலும் தன்னுடைய கஷ்டத்துல அவர் திருப்தி உள்ளவரானார். அதுவும் நமக்காக, நம்முடைய விடுதலைக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நாம் அவரிடத்துல சேர வேண்டும் என்பதற்காய். இதுதான் உலகத்திலே மெய்யான ஒரு அன்பு. இந்த அன்பு கீடாய் எந்த மனுஷனுடைய அன்பும் இருக்காது. ஆகையினால் இன்றைக்கு இப்படிப்பட்ட அன்பை நாம் விட்டு விடாதபடிக்கு, இதை நம்ம அற்பமா எண்ணாதபடிக்கு, ஜெபத்திலும் சரி வேதத்திலும் சரி அவருக்கு பிரியமானதை செய்ய நாம் சித்தமுள்ளவர்களாய் அவருக்கு பிரியமானபடி வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுப்போம். ஆமென்.